Good morning. Good morning. Open. போது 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 பார்த்து போ.
Hi everyone, welcome back to Sandhiya Cafe. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் நல்லா இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மைசூரில் எங்களோட டே 3க்கான ஒரு வீடியோ தாங்க. ஸோ காலையில் வந்து எழுந்து ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மைசூர் பேலஸை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து ட்ரெயினை வந்து மத்தியானம் நாங்கள் ஏற போகிறோம். ஸோ இதுதான் எங்களோட Last Day In மைசூர். ஹோட்டலில் மெனுவை பார்த்தாலே வயிறு ஃபுல்லாகிடுதுங்க. பட் ஆனாலும் ஏதாவது கொஞ்சமாவது எடுத்துக்கணுமே அப்படின்னு சொல்லி தான் காலையில் சாப்பிட்றதே நான். ஸோ என்னோடய பிளேட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வீட்டு உப்புமா, ஒரே ஒரு பேசன் தோசை, நிறைய பாயில்டு வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு எக்கும் சீஸும் பண்ண மாதிரி ஒரு கட்லெட் ஷேப்பில் இருந்தது. அதுக்கப்புறம் மெதுவடை, ஒரே ஒரு பேன் கேக். இதுதான் என்னோட மெனு அன்றைக்கி மார்னிங். நகுலன் ஆஸ் யூஷுவல் போல் எதுவுமே சாப்பிடாம அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். ஏதாவது ஏமாற்றி நான் கொடுக்க ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். Third day and last day அப்படிங்கிறதுனால நாங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் அங்கே இங்கே அப்படியே வாக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா லாஸ்ட் ஒரு 2 டேஸ் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சாப்பிடணும், வெளியே போகணும், வரணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்னே ஒரு ஃபுல்லாக ஒரு ஹரிபரியாகவே தான் இருந்தது. ஸோ இப்போ வந்து ஒரே ஒரு இடத்த மட்டும் தான் பார்க்குறதுக்கு பாக்கி அப்படிங்கிறதுனால நல்லா கூலாக சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படியே வந்து பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரியா இருக்குது. ஸோ அங்கே கொஞ்ச நேரம் காலார நடந்துட்டு நகுலன் கூட விளையாடிட்டு அப்படியே தான் போச்சு அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு.
வணக்கம்பா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டாய் பாப்புட்டி. டாய். டாய். எப்படி சிரிக்கிறான் பாரு.
சென்னை மாதிரி ஒரு பிஸி சிட்டியில் இருந்துட்டு மைசூர் மாதிரி இப்படி ஒரு ஊரில் இருக்கிறதுக்கு நல்லாவே ஒரு சேஞ்சு தெரிஞ்சுதுங்க. ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த ஊர் எனக்கு. நானும் அக்கா எங்கள் எல்லாருக்குமே அக்காவும் சொல்லிட்டு இருந்தாங்க நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு. ஏன் இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து ஃப்யூச்சரில் ஒருவேளை நம்மளுடைய வயசான காலத்தில் வந்து இங்கே வேணால் நாம் வந்து செட்டில் ஆகலாமா அப்படின்லாம் நானும் எங்கள் அக்காவும் பேசிக்கிற அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா பார்த்துங்க. ரொம்ப அமைதியான அன்பான மக்கள், ரொம்ப அழகான ஒரு ஊருங்க.
சாணிய கூட குட்டி.
10 மணிக்கு மேலேங்க, 10 மணிக்கு மேலே. ஃபஸ்ட்டு அது பாருங்க, சந்தனம் காட்டிக்கிட்டு சாரி காட்டியிருந்தாரா? சந்தனம் சோப்பு.
ஸோ கேட்டை திறந்ததும் நாங்கள் தான் ஃபஸ்ட் ஆள் அங்கே போனோம் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் எங்களுக்கு முன்னாடி ஒரு கூட்டமே இருந்ததாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அவங்கள பார்க்கறதுக்கு. எல்லாரும் அப்படியே பட்டு புடவையில நல்லா அழகாக இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சந்தனத்திலேயே செஞ்ச விசிறிங்க, ரொம்ப வாசனையாக இருந்தது. நான் நம்பவே இல்லை, ஏதோ சும்மா ஏமாத்துறாங்கன்னு நினச்சேன். அப்படிலாம் இல்லை, அவங்க அப்படி விசிறும் போது மணக்குதுங்க சந்தனம்.
எவ்வளவு?
250 அக்கா. சந்தன கடையில் வந்து 450 ரூபா இருக்கும்.
200 குடுறீ.
ஃபர்ஸ்ட் போனீங்க ஜாஸ்தி சொன்னில்ல அக்கா. போங்க, மூணு வாங்கிடுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துறேன்.
நல்ல வாசனையா இருக்கு.
கிஃப்ட் பண்ணா 1000 ரூபா.
இல்ல இல்ல, மூணெல்லாம் வேண்டாம்.
கிஃப்ட் பண்ணா 1000 ரூபா இல்லை.
இல்ல, அவங்க ஆல்ரெடி இன்னொன்னு கொடு. ஆமா ஆமா, வேணாம் வேணாம், கடிக்காதீங்க.
எங்க அம்மா அக்கா யாராவது ஒருத்தர்
இப்போ இங்க வரைக்கும் ஸ்மெல் வருது.
வருதா இல்லையா?
நல்ல வாசனையா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே செல்லாலே.
இதுலயே அதுல நிறைய வந்த மாதிரி இருந்தது.
அக்கா, நீங்க எவ்வளவு ரப் பண்றீங்க அவ்வளோ நல்லா ஸ்மெல் வருது. எல்லாத்துலயும் சேம் தான்,
இது நல்லா வருது. ஓகேவா? ஓகேவா?
அதான் இது கம்மியா வருது.
கடிக்காதப்பா, கடிக்காதப்பா.
எல்லாத்துலயும் சேம் அண்ணா. எல்லாம் அது வேற இது வேற இல்ல.
இல்லடா, விசிறும் போது வரணும். இதுல வருது.
வீசினா பாரு ஸ்மெல் ஜாஸ்தி வருது. அந்த மாதிரி
விசும்போது
அதான் இதுல வருது, இதுல வருது.
அதுலயுமே வருதா? நான் உங்களுக்கு தேக்னா ஸ்மெல் ஜாஸ்தி ஆயிரும்.
தேக்க தேக்க வருமாங்க. Okay, thank you thank you thank you. இல்ல, நீங்க இதை வச்சுக்கோங்க.
அதான் அதான் இது வேணாம், இது வச்சுக்கோ.
அது வேண்டாம், இது கொடுத்துரு.
ஓகே, அது ஓகே
ஆ, என்கிட்ட கொடு.
அக்கா, இந்த சைட்ல ஓப்பன் பண்ணுங்க. இந்த சைடு
இப்படி இப்படி இப்படி. இந்த பக்கம்.
ஒன் சைடு சின்னது, ஒன் சைடு வந்து பெருசு.
இல்ல பெருசு. அப்படி பண்ணக்கூடாது.
ஆ
காட்டு.
வருதாண்ணா? அக்கா, உங்களுக்கு ஒன்று
இல்ல இல்ல வேண்டாம், வாங்கியாச்சு அவங்க ஆல்ரெடி. எவ்வளவு இது? இது எவ்வளவு?
எதுக்கு 250 சொன்னேன்.
200 சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்போ 400 உடச்சிட போறோம்.
ஏ உள்ள வை, உள்ள வை, பேப்பருக்குள்ள வைங்க.
குடு குடு குடு, நான் வச்சு 200 இது.
கூகுள் பே இருக்கா?
கேஷ் கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு.
போனி கேஷ் இருக்காங்க.
நான் 10 மினிட்ஸ் தான் இருக்கு அதுக்கு உயிர் வர்றதுக்கு. டக்குன்னு வாயை திறக்கும். அப்பதான் கை மட்டும்
கேக்கப்படா.
ஏன் அடிச்சிருமா? ஐயோ சொல்லாத.
ஐயோ காலை போட்டு மெச்சிருவோம் போல இருக்கு.
தனக்கு ஒரு
இன்னைக்கும் வெதர் ஒரு டைப்பா தான் இருக்கு.
போயிடலாம் போயிடலாம். என்ன இவ்வளவு நேரம் ஆகுது, இது திறக்கவே இல்லை.
அவன் கத்தும் பொழுது நீ விலக வேண்டும் என்று பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
ஏன் விலக வேண்டும்?
ஏனென்றால் உன் உயிர் பறிக்கப்படும்.
இல்லை என்றால் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அடித்து விடுவோம்.
அதற்காகவே நீ விலக வேண்டும். விலகவில்லை என்றால் உன் உயிர் பறிக்கப்படும், உன் உடம்பில் ரத்தம் தேங்கப்படும்,
சிதறப்படும், தேங்கப்படாது.
அரை மணி நேரமாவது ஓட்டு விடுங்க.
அம்மானால ரொம்ப தூரம் நடக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பேட்டரி கார் அங்கேயே இருக்குங்க இந்த ஃபெசிலிட்டி. ஸோ பெரியவங்களுக்கெல்லாம் 50 ரூபாய், சின்னவங்களுக்கெல்லாம் வந்து 20 ரூபாய் அப்படின்னு சார்ஜ் பண்ணுறாங்க. தஞ்சை பெரிய கோயிலுக்கு அப்புறமா நான் பார்த்து பிரமிப்பா அப்படியே மலைச்சு நின்று பார்த்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த மைசூர் பேலஸ் தாங்க. அதாவது அந்த ராஜாவோடைய பரந்த மனசை நினைச்சு கிடையாது, அறிவியலும் தொழில்நுட்பமும் இல்லாத அந்த காலத்திலேயே நம்மளோட முன்னோர்கள் வந்து இவ்வளோ கலைநயத்தோட இவ்வளோ நுட்பமா வந்து ஒரு பேலஸை உருவாக்க முடியும்னா நம்மளோட முன்னோர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிறதா ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. அண்ட் எங்களை சுத்தி காமிக்க கூட்டு போனவர் சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பேலஸ்ல வேலை செஞ்சவங்களுக்கான இடமா இது. இங்கதான் அவங்கெல்லாம் வந்து ஸ்டே பண்ணுவாங்களாம், இதுதான் அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேலஸ்குள்ளே செருப்பு போட்டுட்டு போகக்கூடாதான். ஸோ அதுக்காக இந்த ஒரு செருப்பு கவுண்டர் வச்சுருக்காங்க. நமக்கு ஒரு பெரிய பேகு கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே நம்ம நம்மளோட செருப்பெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க டோக்கன் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம பேலஸ் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இங்கே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே வாழ்ந்த இந்த அரச குடும்பத்தினர் யாருமே எதுக்குமே வெளியவே போக மாட்டாங்க போல இருக்குங்க. ஏன்னா உள்ளேயே கோயில், இவ்வளோ பெரிய தோட்டம், உள்ளேயே வந்துட்டு அம்மன் சிலைன்னு எல்லாமே வந்து அந்த பேலஸ்குள்ளேயே வச்சிருக்காங்க.
அப்பா எவ்வளோ பெரிய தூணுங்க, அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்பவே ஒரு முக்கியமான இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு ஆர்ச் இருக்கு பாருங்க, இது வந்து தங்கத்திலே செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இங்கே நிறைய ஓவியங்கள்லாம் இருந்ததுங்க. அது ரொம்ப ஸ்பெஷல். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ரவிவர்மா வரைஞ்ச ஓவியங்கள் இங்கே நிறையவே இருக்கு, அவங்களோட குடும்பத்தாரை வச்சு வரைஞ்சது. இது பார்த்தீங்கன்னா ராணி அவங்களுடைய வந்து இளவரசிங்க இல்லை இளவரசர்கள் எல்லாம் பயன்படுத்தின நகைப்பெட்டி. இது வந்து ஃபுல்லாகவே வெள்ளிங்க. ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை மட்டுமே பயன்படுத்தி செஞ்சிருக்காங்க. வேற லெவலில் யோசிச்சிருக்காங்கப்பா அவங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராணி அவங்களோட ஃபேமிலி, ராஜா அவங்கெல்லாம் உட்கார்றதுக்கு வந்து வெள்ளியில சிம்மாசனமா இது. ஒரிஜினல் யானை தந்தத்தை வந்து பயன்படுத்திலாம் வந்து ஏதோ வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதில் வந்து ராஜா வந்து யானை சவாரி செய்யற மாதிரி. அதை விட ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. என்ன மாதிரி வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த வுட்டுக்குள்ளேயே வந்து வரிசையா தூணுங்க லைனா இருந்து அந்த பக்கம் ஏதோ ஒரு பாதை போற மாதிரி வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்காங்கன்னா என்ன மாதிரி கலைநயத்தோட செஞ்சிருக்காங்க பாருங்க.
அம்மா.
யாரம்மா சொல்லவே இல்லையே நீ.
Thank you.
இல்லப்பா, நாங்க சைக்கிள் எடுத்துட்டு வந்துடுறேன்.
Welcome welcome.
போட் சைக்கிளே வந்துடுறேன் நானடி சென்னைக்கு.
இது நாங்க சென்னைக்கிட்ட ரூம்.
இது சென்னைக்கு வந்துடும் சைக்கிள் வந்து.
சைக்கிள் இல்லை, நான் சொல்லு ரூம் வரைக்கும் சைக்கிள் வரும்.
அப்படியாடா?
வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. எங்களோட இந்த மைசூர் ட்ரிப்பை இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள். இப்போ நாங்கள் சென்னைக்கு போக போகிறோம். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து வந்தே பாரத் ட்ரெயினில் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணோம். ஸோ அந்த வீடியோ நெக்ஸ்ட்டு நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள். பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணுங்கள், அது போதும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் friends. Until then take care, God bless you all.